கருணாநிதியினுடைய சாதி வெறியை அப்பட்டமா வெளிப்படுத்தி இருக்கிறாங்க பறையர் சமுதாயத்தினுடைய தலைவர். திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே பறையர்களுடைய காலை வாரி கொண்டிருக்கும் திருமாவளவனுக்கு கடும் நெருக்கடி. என்ன நடந்தது என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திமுக அரசு ஸ்டாலின் தலைமையில பொறுப்பேற்றது முதலே பறையர் சமுதாயத்து மக்கள் திமுக மேல கடும் கோபத்துல இருந்திருக்கிறாங்க. வேங்க வயல்ல தொடங்கி கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பல சம்பவங்கள் இதற்கு காரணமாகவும் இருந்துச்சு. அத்தோடு பறையர் சமுதாயத்தினுடைய அரசியல் அதிகாரத்தை பறித்தது யார் என்பதை வெட்ட வெளிச்சமா போட்டு உடைச்சிட்டாரு பாமகவுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள். வன்னியர்களுக்கு எதிராக பறையர்களை கொம்பு சிவிக்கிட்டு இருந்த திமுக திருமாவளவன் வழியாக அதை கனகச்சிதமா செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் ஐயா அவர்கள் அதை தெளிவுபடுத்தியிருந்தார். வன்னியர்களுடைய அரசியல் அதிகாரத்தை மட்டுமல்ல, பறையர் சமுதாயத்துடைய அரசியல் அதிகாரத்தையும் பிடுங்கிக்கிட்டு இருக்கு திமுக என்பதுதான் அது. திமுக பறையர்களுக்கு வெறும் மூன்று அமைச்சர்கள் தான் கொடுத்திருக்கு, அதுவும் அத்தனை பேரும் கடன் நிலையில இருக்கிறாங்க. இதுதான் நவீன தீண்டாமை என்பதை வெளிக்கொண்டு வந்தாங்க. இது இன்னமும் பறையர் சமுதாயத்துடைய கோபத்தை அதிகப்படுத்தி இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில பறையர் சமுதாயத்துடைய தலைவர் நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தியிருந்தாங்க. அதுல சரமாரி கேள்வியை ஸ்டாலினுக்கு எழுப்பியிருந்தாங்க. அதாவது ஸ்டாலினுடைய தந்தையும் முன்னாள் முதல்வருமான கருணாநிதி அவருடைய சமுதாயத்திற்கு இசை வேளாளர்னு பெயரை சூட்டியிருந்தார். ஆனா பறையர் சமுதாயம் உள்ளிட்ட அறுபத்தைந்து பட்டியல் சமுதாயத்தவர்களுக்கு, அதாவது தேவேந்திர குல வேளாளர் தவிர்த்து தவிர்த்து மற்ற சமுதாயங்களுக்கு ஆதி திராவிடர் என்று பெயரை சூட்டியிருந்தாங்க. அதுதான் அவருடைய கோபத்திற்கான காரணம். திராவிடன் என்கின்ற சொல்ல சொல்றதற்கே எங்களுக்கு அசிங்கமா இருக்கு. நாங்கள் தமிழகத்தினுடைய மூத்த குடி, எங்களுக்கு எப்படி நீங்க ஆதி திராவிடர்னு பேர் வச்சீங்க? சரி, எங்களுக்கு ஏன்னா அதுதான் கலைஞர் தான் வச்சது அதை. அப்படி எங்களுக்கு ஆதி திராவிடர்னு வச்ச நீங்க ஏன் உங்களுக்கு இசை திராவிடர்னு வைக்கல? அந்த கேள்வி சரியான கேள்வி தானே. அதாவது பறையர் என்கின்ற பெயர் வருவதற்கு காரணமே போருக்கு முன்பாக பறையிட்டு தளபதிகளை தயார்படுத்துகின்ற பணியை அவர்கள் செய்திருந்தாங்க என்பதுதான் பறையர் என்கின்ற பணி. அதுவும் இசை சார்ந்த பணிதான். அந்த இவர் குறிப்பா சொல்லணும்னா பறையர்களுக்குத்தான் இசை சார்ந்த வேளாளர்கள். வேளாளர்னா வேளாண்மை செய்யறதும் வரும், வேலை பணிகளையும் குறித்தும் வரும். இதை நீங்க பறையர்களுக்கு கூட இட்டிருக்கலாம். ஆனால் சின்ன மேளம் என்கின்ற சமுதாயத்தை நீங்க இசை வேளாளர்னு மாத்துனீங்க. அதற்கு அப்பவே கொங்கு வேளாளர் உள்ளிட்ட பல சமுதாயத்தினர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்திருந்த வரலாறுமே உண்டு. அதை கடந்து ஆளுங்கட்சியில இருக்கிறீங்க, அதிகாரத்துல இருக்கிறீங்க, அதை மீறி ஒன்றும் செய்ய முடியலன்னு கடந்து போயிட்டாங்க. அப்ப உங்களுடைய சமுதாயத்தை இசை வேளாளர் என்கின்ற மாதிரியான புனைப்பை ஏற்படுத்துவீங்க, வரலாற்று திரிப்பை ஏற்படுத்துவீங்க. ஆனால் தமிழ்நாட்டினுடைய ஆதிக்குடிய இந்த திராவிடம், அதாவது நீங்க நிலப்பரப்பை சொல்றீங்களா, இந்த நிலப்பரப்பு எல்லாம் தோன்றுவதற்கு முன்பாகவே, அதாவது மலையாளம், தெலுங்கு, கன்னட மொழிகள் தோன்றுவதற்கு முன்பாகவே ஆதி தமிழ் குடியாக இருந்த பறையர் உள்ளிட்ட பல பழம்பான்மை குடிகளை நீங்க எப்படி ஆதி திராவிடர்னு சொன்னீங்க என்பதுதான் அவருடைய கோபம். சமீப காலமாக இந்த கோபக்கணைகள் பறையர் சமுதாயத்திலிருந்து வெளிப்படுவது என்பது திமுகவிற்கு அழுத்தத்தை தருவதை தாண்டி திருமாவளவனுக்கு கடும் அழுத்தத்தை தருது. திருமாவளவன் தன்னுடைய பதவி சுகத்திற்காக, தன்னுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வதற்காக, சுயநலத்திற்காக திமுக கிட்ட இதற்கெல்லாம் வாய்மூடி இருக்கிறாரு என்பதுதான் அவர்களுடைய பகிரங்க குற்றச்சாட்டாகவும் இருந்துகிட்டு இருக்கு.